அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு அல்லாஹ்வின் அருள் வளம் பரக்கத் பெறுவது எப்படி? இஸ்திக்பார் செய்தல். இது அல்லாமல் அன்றாடம் நாம் இஸ்திக்பார் செய்ய வேண்டும். இஸ்திக்பார் செய்வதின் மூலம் அனைத்து செல்வங்களும் ஓடி வருவதாக அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். உங்கள் இறைவனிடம் மன்னிப்பு தேடுங்கள், அவன் மன்னிப்பவனாக இருக்கின்றான் என்று கூறினேன். உங்களுக்கு அவன் தொடர்ந்து ப மழையை அனுப்புவான். செல்வங்கள் மூலமும் மக்கள் மூலமும் உங்களுக்கு உதவுவான். உங்களுக்காக சோலைகளை ஏற்படுத்துவான். உங்களுக்காக நதிகளையும் ஏற்படுத்துவான். அல் குர்ஆன் அத்தியாயம் எழுவத்தி ஒன்னு வசனம் பத்து. பரக்கத்திற்காக துஆ செய்தல். இந்த அமல்களை செய்வதோடு நின்று விடாமல் நாம் வியாபாரம் போன்ற காரியங்களுக்கு முன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். ஜாபிர் பின் அப்துல்லா அஸ் அஸ்ஸலாமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களுக்கு எல்லா விஷயங்களிலும் நல்லதை தேர்ந்தெடுக்க பிரார்த்திக்கும் முறையை இஸ்திகாராவை குர்ஆனின் அத்தியாயத்தை கற்றுக் கொடுப்பதை போன்று கற்றுக் கொடுத்தார்கள். அவர்கள் கூறுவார்கள், உங்களில் ஒருவர் ஒன்றை செய்ய நினைத்தால் கூடுதலான நபிலான இரண்டு ரக்காத்துகள் தொழுது கொள்ளட்டும். பின்னர் இறைவா, நீ அறிந்து கொள்ளு அறிந்து கொள் அறிந்துள்ளபடி எது எனக்கு நன்மையோ அதனை உன்னிடம் நான் கோருகிறேன். உனது ஆற்றலால் எனக்கு ஆற்றல் உண்டாக வேண்டுமென உன்னிடம் கோருகிறேன். உன் அருளை கோருகிறேன். ஏனெனில் நீயே ஆற்றல் மிக்கவன், எனக்கோ எந்த ஆற்றலும் கிடையாது. நீயே நன்கறிந்தவன். இறைவா, இந்த காரியம்தான் இந்த காரியம் தான் தொடங்கப் போகும் அந்த காரியம் இன்னதென குறிப்பிட்டு எனக்கு என் இம்மை வாழ்விலும் மறுமை வாழ்விலும் அல்லது என் மார்க்கத்திலும் என் வாழ்க்கையிலும் என் காரியத்தின் முடிவிலும் நன்மை பயக்கும் என நீ அறிந்திருந்தால் அதை சாதிப்பதற்குரிய ஆற்றலை எனக்கு வழங்கி அதை சுலபமாக்கி தருவாயாக. பிறகு அதில் எனக்கு பரக்கத் அளித்திடுவாயாக. இறைவா, இந்த காரியம் எனக்கு என் மார்க்கத்திலும் வாழ்க்கையிலும் என் காரியத்தின் முடிவிலும் அல்லது என் இம்மை வாழ்விலும் மறுமை வாழ்விலும் தீமை பயக்கும் என நீ அறிந்திருந்தால் இந்த காரியத்தை விட்டு என்னை திருப்பி விடுவாயாக. நன்மை எங்கிருந்தாலும் அதை அடைவதற்குரிய ஆற்றலை எனக்கு வழங்கி விடுவாயாக. அதில் எனக்கு திருப்தி திருப்தியை அளித்திடுவாய அளித்திடுவாயாக என்று பிரார்த்திக்கட்டும். அறிவிப்பவர் நூல் புகாரி ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.